அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே எங்களுக்கு வந்து சூப்பராக போச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தோம். என் பொண்ணு என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நான் சிக்கன் கிரேவி செய்வேன், நான் தான் செய்வேன், நீங்கள் வந்து பிரியாணி வெளியில் போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் நான் வந்து வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்சு வச்சிட்டேன், நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு வந்து அடுப்பு விடுங்க, நான் செய்யணும் அப்படின்ட்டு அவள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் என் பொண்ணு வந்து இன்றைக்கி பூ கட்ட கற்றுக்கிட்டா. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் அவள் பூ கட்டி நான் வைக்கிறதுல வந்து அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். தலை சீவிட்டு நான் பூ வைக்க மறந்துட்டேன், ஏம்மா நீங்கள் பூ வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவளே கொண்டு வந்து பூவெல்லாம் வச்சு விட்டா. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவள் கட்டி நான் வைக்கிறேன் அப்படிங்கும் பொழுது அவளுக்கே வந்து ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஐயோ நம்ம புள்ள கட்டி நம்ம வைக்கிறோமே அப்படின்ட்டு. அவள் ஆர்வமாக கேட்பாம்மா, எனக்கு பூ கட்ட கற்றுக் கொடுங்க, நான் கட்டுறதை பார்க்கும்போது நான் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுங்க அப்படின்பா. அப்படி ஆர்வமாக நம்ம பிள்ளைங்க கேட்கும் பொழுது நம்ம அப்பயே நம்ம சொல்லி கொடுக்கணும். கம்முன்னு நம்ம அப்புறமா செஞ்சுக்கலாம், வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பிள்ளைங்க அந்த ஆர்வத்தோடு வரும்போது நம்ம வந்து அதை ஒதுக்கணும்னா அந்த பிள்ளைங்களுக்கு அதில் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். அவங்க ஆர்வத்தோடு நம்ம கேட்கும்போது அதை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவங்களும் ஈஸியாக அதை புரிஞ்சுக்குவாங்க. அவள் என்ன கேட்குறாலோ நான் வந்து நான் அதாவது நல்ல விஷயங்கள் எது கேட்டாலுமே அவளுக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். அதே மாதிரி சமைக்கிறதுலேயும் அப்படி தான். எல்லாரும் வந்து கேஸ் அடுப்புக்கிட்ட எல்லாம் விடாத அப்படிம்பாங்க. அப்படிலாம் இல்லை, நான் அவள் செய்யும் பொழுது நான் பக்கத்தில் உட்காந்துக்குவேன். ஏன்னா அவள் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறா. ஏன்னா அவள் வந்து குட்டி பிள்ளையாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா சமையல் சேனல் தான் அதிகமாக பார்ப்பா. கார்ட்டூன் சேனல் கூட அவளுக்கா பார்க்க மாட்டா. அம்மா நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும், சொப்பு சாமான் வச்சு விளையாடும் பொழுது நான் கூட போய் உட்காந்துக்குவேன், செஞ்சு கொடுப்பேன். மெனக்கட்டு ரெண்டு மணி நேரம் ஆனாலும் முதுகே வலிச்சாலும் அவள் கூட உட்காந்து அவள் கூட நான் விளையாடுவேன். ஏன்னா எனக்கு ஒரே பொண்ணுன்றதுனால அவளுக்கு விளையாடுறதுக்கு, நாங்கள் வந்து காட்டு கொட்டாயில் தான் இருக்கிறோம், எங்கள் இந்த பக்கம் வீடுங்கள்லாம் அவளுக்கா இருக்காது, அவளுக்கு விளையாடுறதுக்கு ஆள் இருக்காது. அதனால நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் அவளுக்கு பிள்ளைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அவள் கூட சேர்ந்துக்கிட்டு அவள் டீச்சர் விளையாட்டு விளையாடும் போது நாங்கள் தான் அவளுக்கு பிள்ளைங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரும் ஸ்டூடெண்ட்டு. எங்கள் வீட்டில் உள்ள பூனைக்குட்டி, எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குது, அதுதான் வந்து ஸ்டூடெண்ட்டு. அந்த மாதிரி நாங்கள் தான் அவளுக்கு வந்து கம்பெனி கொடுப்போம் விளையாடுறதுக்கெல்லாம். அதனால் நம்ம பிள்ளைங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறாங்களோ அதை நம்ம சொல்லி கொடுத்துக்கலாம். சமைக்கும் பொழுது நான் கூட இருந்துக்குவேன். ஒரே ஒரு முறை தான் சிக்கன் பிரியாணி நான் செய்ய சாரி சிக்கன் கிரேவி செய்கிறத பார்த்தா சூப்பராக செய்ய, என்னை விட இப்போ செம்மையாக செய்வா. இன்றைக்கி அவள் தான் உள்ளே செஞ்சிட்ருந்தா, நான் வெளியில் செஞ்சிட்ருந்தேன். மேடம் வந்து வந்து செக் பண்ணுவாங்க, உப்பு காரம் எல்லாம் அவங்க பார்த்து சொன்னால் தான் அடுத்தபடியாக நான் செய்யணும். அவங்கெல்லாம் வந்து செக் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் நான் அரிசி இதெல்லாம் போட்டு நான் வந்து எல்லாம் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா எனக்கு ஸ்பைனல் கார்டு வந்து அடிபட்டுருச்சுன்னா எப்போ என்ன ஆகும் என்னெல்லாம் தெரியாது. ஏன்னா எனக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனை வந்து அவ்வளோ பிரச்சனை. ஏன்னா அவங்க அடிப்பட்டவங்களுக்கும் அந்த வேதனையில் இருக்கவங்களுக்கு தெரியும் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. சில விஷயங்கள் வந்து நம்ம சில சொல்லலாம், அதில் நல்லவங்களும் இருக்காங்க, ஏற்கனவே வந்து ஏதாவது இந்த பேட் கமெண்ட் போடுறவங்களும் இருக்காங்க. அதனால என்னோட உடம்புல வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் நான் வெளியிலலாம் நான் சொல்ல மாட்டேன். என் பொண்ணுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஆனால் அதையே நான் வந்து அவகிட்ட வந்து பாப்பா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது அப்படின்னே சொல்லி சொல்லி அவளை வந்து நான் வாழ்க்கையில் வந்து அவளை கஷ்டப்படுத்தவே நான் கூடாது. நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது, அது ஓரமாக இருக்கட்டும். அவளை எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும் அந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்.
அதே மாதிரி கஷ்டத்தையும் ஒரு ஒரு ரெண்டு டைம் நம்ம சொல்லலாம். சும்மா பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தையே சொல்லிகிட்டே இருந்தோம்னா அதுங்களுக்கே வந்து போர் அடிச்சு போயிடும். அதனால அவள் அது அதுக்கு தகுந்தாப்புல அவள் வந்து புரிஞ்சுக்குவா. கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லலாம். எனக்கு ரெண்டு கால் போனாலும் எனக்கு நாலு காலெல்லாம் திருப்பி கடவுள் எனக்கு கொடுத்த மாதிரி என் வீட்டுக்காரும் என் பொண்ணும் எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நானும் வந்து, ஏன்னா நான் அழுதுகிட்டே இருந்தேன்னா அவருக்கும் மனசு கஷ்டமாயிரும், என் பொண்ணும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவா. அதனால சில சமயம் முதுகே வலிச்சாலும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன ஏதாவது தொந்தரவு பண்ணுதா அப்படின்னு கேட்பாரு. இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மே, எனக்கு முதுகெல்லாம் வலிக்கும், பின்னும் வலி. ஏன்னா ஏழு எட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, முதுகெல்லாம் கிழிச்சு கிழிச்சு பண்ணியிருக்காங்க, வலிக்கும். எல்லாரும் வந்து பேக் பெயினுக்கு என்ன பண்ணுறீங்கன்னாங்க. எனக்கு நான் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், வலி மாத்திரையும் போட மாட்டேன், ஒன்றே ஒன்று தான் பண்ணுவேன். இந்த ஹீட்டர் பேக்கில் சுடுதண்ணியை ஊற்றி, அதாவது எனக்கு வந்து உணர்வுகள் இல்லாதனால கையில் வச்சு பார்த்துக்குவேன். அந்த சூடு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து முதுகுல வச்சுக்கிட்டு நான் அப்படியே நானே படுத்துக்குவேன். இல்லைன்னா எங்கள் பொண்ணோ எங்கள் வீட்டுக்காரோ வைப்பாங்க, அவ்வளோதான். எல்லா வலியும் தாங்கிக்கிட்டு அப்படி தான் நான் வந்து காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் வேலை செய்யாமையும் இருக்க மாட்டேன். ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யாமலாம் இருக்க மாட்டேன். செஞ்சுட்டு அந்த அளவுக்கு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ரொம்ப முடியல இந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரரும் என் பொண்ணுமே என்னை வந்து பார்த்துக்குவாங்க. அவங்களே எல்லா வேலையும் பண்ணிக்குவாங்க. நான் எனக்கு ஒரு ரெண்டு நாள் இது உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். மீதி எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. ஏன்னா இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. அப்படி ஒரு இந்த ஸ்பைனல் கார்டு வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு இது. என்னை விட நிறைய பேர் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஐயோ என்னை விட இன்னும் அதிகமான பேர்லாம் வந்து அவ்வளோ கஷ்டம். இந்த யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய பேர் இந்த ஸ்பைனல் கார்டு அடிப்பட்டவங்க கால் பண்ணி பேசுகிறாங்களா, அவங்களோட கஷ்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது ஐயோ நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. அவங்க படுற வேதனையெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நம்மளுக்கு கடவுள் இந்த அளவுக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஜாலியாக, அதாவது கஷ்டம் வரும், லாபம் நஷ்டம் எல்லாமே வரதானே செய்யும், மேடு பள்ளம் வர செய்யும். அது மாதிரி வ மேடுக்கு இழுத்தா மேட்டுக்கு போகிறது, பள்ளத்துக்கு இழுத்தா பள்ளத்துக்கு வர்றது, அந்த மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்க வேண்டியதான். அவ்வளோதான் எங்களோட வாழ்க்கை. இன்றைக்கி சண்டே இப்படி தான் போச்சு. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் பொண்ணு வந்து இன்றைக்கி ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.